வணக்கம். இன்றைய mukkiya seithigal. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ள காலணி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல் மற்றும் திருத்தம் செய்தல் உள்ளிட்ட பணிகளுக்காக இன்றும் நாளையும் சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியலூர் மாவட்டம் கொல்லாபுரத்தில் நூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான ஐம்பத்தி மூன்று திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகாரின் ஜமுய் மாவட்டத்தில் இருந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார். அரியலூர் பெரம்பலூரில் நூற்றி எழுபத்தி மூன்று கோடியில் இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். மண்டல மகர விளக்கு பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை திறக்கப்பட்டது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் திசநாயக் அவர்களின் தேசிய மக்கள் சக்தி கூட்டணி கட்சியின் பெரும்பான்மைக்கு தேவையான நூற்றி இருபத்தி மூன்று இடங்களை கைப்பற்றியுள்ளது. ஐபிஎல் மெகா ஏலத்தில் கலந்து கொள்ளும் வீரர்களின் பட்டியலை ஐபிஎல் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே நாளை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களில் வளர்ச்சிப் பணிகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தினார். சென்னையிலிருந்து சபரிமலைக்கு அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் நேற்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. டீசலுக்கு மாறாக சிஎன்ஜி பேருந்துகளை திருச்சி சென்னை வழித்தடத்தில் அறிமுகம் செய்துள்ளது போக்குவரத்து துறை. நடிகர் ஜெயம் ரவி மற்றும் ஆர்த்தி அவர்களின் விவாகரத்து வழக்கை நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு தள்ளி வைத்து சமரச தீர்வு மையம் உத்தரவிட்டுள்ளது. தஞ்சை பெரிய கோவிலில் பெருவுடையாருக்கு ஆயிரம் கிலோவில் அரிசியால் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வருகின்ற முப்பதாம் தேதி ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு குடியிருப்புகள் கட்டுவதற்கான பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்வர்களுக்காக புதிய டெலிகிராம் சேனலை டிஎன்பிஎஸ்சி தொடங்கியது. அரியலூரில் மூன்று கோடியில் கூட்டு குடிநீர் திட்டம் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். வருகின்ற நவம்பர் பத்தொன்பதாம் தேதி முதல் டிசம்பர் பதினெட்டாம் தேதி வரை வானிலையின் காரணமாக நாகை மற்றும் காங்கேசன் துறைமுகம் இடையிலான கப்பல் சேவை நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் விரிவாக்கத்தை அரியலூர் மாவட்டம் அங்கன்வாடி மையத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். சிவகாசியில் பட்டாசு சீசன் முடிந்துவிட்ட நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான காலண்டர் தயாரிப்பும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இருநூறு கோடி ரூபாயில் மருத்துவ தொழில்நுட்ப உபகரணங்கள் தயாரிக்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளதாக அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ஓட்டுநர் இல்லாத எழுபது மெட்ரோ ரயில் தயாரிப்பதற்காக இரண்டாவது ஒப்பந்தம் பிஇஎம்எல் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது என்று மெட்ரோ அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சி அலுவலகம் அருகே கலைஞர் சிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் இணைந்து அரசு மருத்துவமனையின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சபரிமலை சீசனையொட்டி கூட்ட நெரிசலை தவிர்க்க சென்னை சென்ட்ரல் மற்றும் கேரளா கொல்லம் இடையே மேற்கண்ட இந்த தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி மற்றும் வார விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிய நிறுவனங்கள் போலவே ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் பங்கு முக்கியமானது என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை கே கே நகர் முத்துமாரியம்மன் கோவிலில் முப்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள புதிய ராஜகோபுர திருப்பணிக்கு அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் அடிக்கல் நாட்டினார். தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் நோயாளிகளுடன் வருபவர்களுக்கு டேக் முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நைஜீரியா, பிரேசில், கயானா ஆகிய மூன்று நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ரேஷன் கார்டு வைத்துள்ள அனைவரும் விண்ணப்பிக்கும் நிலையில் அவற்றை பரிசீலனை செய்து தகுதியுள்ள ஒருவரை கூட விடாமல் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்குவதுதான் இந்த அரசின் நோக்கம் என்று அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.